இன்றைய முக்கிய செய்தி. கூடுவாஞ்சேரி அருகே நீலன் பள்ளியின் சார்பில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழகத்திலேயே முதலிடம் பிடித்த மாணவிக்கு பாராட்டு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சிக்கு உட்பட்ட கூடுவாஞ்சேரியில் நீலன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி உள்ளது. இங்கு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் நீலன் கல்வி அறக்கட்டளை சார்பில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழகத்திலேயே முதலிடம் பிடித்த ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகாவை சேர்ந்த மாணவி காவிய ஜனனிக்கு பாராட்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் நீலன் அறக்கட்டளையின் அறங்காவலர் வசந்தா நீலன் தலைமை தாங்கினார். முகாம் ஒருங்கிணைப்பாளர்கள் நீலன் அரசு, தமிழ்ச்செல்வன், சம்பத்குமார், லோகச்சந்துரு, தேவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக அரிமா சங்கங்களின் பன்னாட்டு இயக்குனர் மகேஷ், மாவட்ட துணை ஆளுநர்கள் அம்சவல்லி போஸ், நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகரமன்ற தலைவர் எம் கே டி கார்த்தி தண்டபாணி, துணைத் தலைவர் வக்கீல் ஜி கே லோகநாதன், வார்டு கவுன்சிலர்கள் நாகேஸ்வரன், எஸ் டி பிரசாத் ஆகியோர் கலந்து கொண்டு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழகத்திலேயே முதலிடம் பிடித்த மாணவிக்கு ஊக்கத்தொகையாக இருபத்தி ஐந்தாயிரம் பணம் மற்றும் பாராட்டு சான்று ஆகியவற்றை வழங்கி சிறப்புரையாற்றினர். பின்னர் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழகத்தில் இரண்டாம் இடம் பிடித்த ஊரப்பாக்கம் ஆனந்தவல்லி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி சாய் தர்ஷினிக்கு இருபதாயிரமும், இதேபோல் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நீலன் பள்ளியில் அறுநூறுக்கு ஐநூத்தி எழுபத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பிடித்த மாணவர்கள் சுதிமானிஷா விமல் ஆகியோருக்கு அறுநூறுக்கு ஐநூத்தி எழுபத்தி ஒன்று மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பிடித்த நந்திவரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவி யாமினி தேவிக்கும், பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வில் நீலன் பள்ளியில் அறுநூறுக்கு ஐநூத்தி எண்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பிடித்த மாணவி நித்யஸ்ரீ ஆகியோருக்கு ஊக்கத்தொகை தலா பத்தாயிரம் வழங்கப்பட்டது. இதுபோல் பல்வேறு பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு லட்சத்தி பதினாயிரம் ஊக்கத்தொகை நீலன் கல்வி அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்டன. முன்னதாக நீலன் கல்வி அறக்கட்டளையின் நிறுவனர் மறைந்த நீலன் அவர்களின் எண்பத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நிறுவனர் தினம் பள்ளி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. அப்பொழுது பொது மருத்துவ முகாம், இலவச கண் பரிசோதனை முகாம் ஆகியவை நடத்தப்பட்டன. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.